சேர் கண்டங்களே காகங்களே எங்க வந்தீங்க? இந்த கன்னி வெள்ளி கவனிருந்தால் நொந்திடுவேர்.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
சேர் நாடை புற மயில் எண்ணங்கள் எங்க வந்தீங்க? இந்த மாதுவல்லி கவனிருந்தால் நொந்திடுவேர்.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அண்ணம் கௌதரிகளே எங்க வந்தீங்க? இந்த அழகு வள்ளி கவனிருந்தால் நொந்திடுவேர்.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆகாத நருட பெண் பிறந்து நான் அழுகிறேன் இந்த நல்ல மனத்திலேயே.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
சேர் கவன் வீசி கவன் வீசி பாங்கி மாறே கரங்கள் ரெண்டு நோகுதடி தோழி மாறே.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
சேர் கவன் வீசி கவன் வீசி பாங்கிகள் என் கரங்கள் ரெண்டு நோகுதடி தோழிகளே.
சின்ன சின்ன சிட்டுக்களே எங்க வந்தீங்க? இந்த பவள கொடி கும்மி ஆட்டம் பார்க்க வந்தீரா?
ஏ அக்கா மாறே தங்கி மாறே எங்க வந்தீங்க? அழகான கும்மி ஆட்டத்தை பார்க்க வந்தீரே.
ஏ மாமன் மாரே மச்சான் மாரே எங்க வந்தீங்க? இந்த மழலை எல்லாம் மாடுறத பார்க்க வந்தீரா?
நாங்க பார்க்க வந்தோம் பார்க்க வந்தோம் பார்க்க வந்தோமுங்க. இந்த பவள கொடி கும்மி ஆட்டத்தை பார்க்க வந்தோமுங்க.
நாங்க கேட்க வந்தோம் கேட்க வந்தோம் கேட்க வந்தோமுங்க. நாங்க அடுத்த ஆட்டம் எங்க முன்னு கேட்க வந்தோமுங்க.
ஏய் கொஞ்சம் நல்லா பொருங்கள் போ சொல்லூரானே, அதே வேளை நல்ல நல்லூரிலே நடக்குதுங்க.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
சேர் ஓதி வச்ச என் குருவே தென்னன்னாளும் நான் நின்னாலும் மறவேனே பாங்கிகளே.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.